என்ன நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு ரெண்டு பேர் போயிருக்கேன் போகும்போது மீன் ஒரு ஒரு கம்மால மீன் ஒரு குளத்துக்குள்ள மீன் ஓடிட்டு இருக்கு அது நல்லா வத்துன குளம் அங்கிட்டு இருந்தால் ஒவ்வொன்றவுடனே ஒருத்தன் பார்த்துருக்கேன் ஏ மாலை போட்டோம் வேணாம்டா நான் கோயில் போறேன்டான்னு இருக்கேன் பள்ளிக்கு போறேன்னு இருக்கேன் நூறுத்தஞ்சு இருக்கேன் இல்லை இல்லை நான் மீனை இறங்கி பிடிச்சே தீருவேன் அப்படின்ட்டு அந்த குளத்துக்குள்ள மாலையை கழட்டி வச்சு இறங்கி மீனை பிடிச்சிட்டேன் பிடிச்சா ஒரு பத்து பதினஞ்சு கிலோ கெண்டையை பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போய் குளம்பு வச்சிருக்கேன் குலம் வைக்கும் போது அவன் சிந்தனை என்னடா இது இந்த பதினஞ்சு கிலோ மீனுக்காக இந்த முருகனை விட்டுப்புட்டோமே காலையடி வாரம் வரைக்கும் போயிட்டோமே என்ன செய்ய முருகன் கோச்சிக்கிடுவாராம் இந்த என்ன அவன் மனசுல ஓடிகிட்டே இருக்கு இன்னொருத்தர் இருந்தான் பார்த்திங்களா அவன் வந்து அங்க கோயிலுக்கு போயிட்டான் அந்த கோயிலுக்கு போய்ட்டு கோயில் போகும்போது தான் எத்தனை கிலோ மீனை பிடிச்சிருப்பான் சண்டாள பாவி பதினஞ்சு கிலோ பிடிச்சானா இருபத்தஞ்சு கிலோ பிடிச்சான்னு தெரியல எப்படி ஒரு ரூபாய் கிடைச்சிருக்குமே ச்சே நம்மளும் மீனை பிடிச்சிருக்கலாமே நினச்சிட்டே சாமி இருக்கான் அரசியல்ல புண்ணியமே வந்து மீன் புடிச்சவனுக்கு கிடைச்சிருக்கு. முருங்கை போயலுக்கு போனவனுக்கு கிடைக்கல. அதுதான் இங்க நடக்கும். உண்மையிலே வந்து நேதாஜினுடைய வழியில் வந்த நாங்கள் எத்தகைய துன்பத்தை மறைக்க தயாராக இருக்கிறோம். 3 நாள் கக்குசே போாம போராடி இருக்க அந்த இடத்துக்காக. அப்படி இருக்கும் போது இந்த மேடை மட்டுமல்ல இல்லை. தரையில தான் உட்காரணும் இதல தான் படுத்து தூங்கணும். இதல தான் திங்கணும். சோறே இல்லனாலும் இருந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் போர்க்குணம் கொண்ட நேதாஜினுடைய போர் வீரர்களாய் நாங்கள். ஆக என்ன சொல்ல வரேன்னா நேதாஜியை உண்மையா வழி வழிபடக்கூடியவர்கள் நேதாஜியுடைய புகழை பரப்பக்கூடியவர்கள் நேதாஜியுடைய தலைமை ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த இடத்திலும் நேதாஜியுடைய எண்ணமும் சிந்தனையும் மாறாமல் செயலுக்கு கொண்டு போவர்கள் நாங்கள் எங்களுக்கு எந்த காலத்திலும் நேதாஜியுடைய ஆசை எங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் சும்மா விளம்பரத்துக்கு பண்றவனா வந்து இந்த முருகன் கோயிலுக்கு மீன் கதையாயிரும் கணேச எந்த மேடை ஓட்டிருப்பேன் கணேசப்ப மேடை தான் இருக்கும் கடைசியில வந்து பிரச்சனை வந்துடாதா கடைசியில வந்து இந்த பொம்பளை பிள்ளை சிலம் படிச்சது ஒருத்தர் மேல ஒருத்தர் பற்றுக்க கூடாது இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டே நீ இன்னொரு இடத்துல நடத்தினா நேதாஜியினுடைய ஆசி உண்மையில யாருக்கு கிடைக்கும் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகையினால இந்த சிலை விவகாரத்திலும் சரி இங்கே நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் சரி கணேசனை முதல்ல வந்து போட்டியா நினைக்காதீங்க கணேசன் நம்மல்ல ஒருவர் தான் கணேசன் போன்ற நபர்கள் இல்லை என்றால் இந்த வள்ளியூர் மட்டுமல்ல இதே போல ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருத்தர் இருக்கா ஒவ்வொரு கணேசன் இருக்கா அந்த கணேசன் மாதிரி ஆளுகள் எல்லாம் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது கணேசன் வந்து என்னைக்காவது வந்து உங்கள்கிட்ட வந்து யாசகம் கேட்டு வந்திருக்காரா உங்கள்கிட்ட வந்து ஏதாவது இதை கொடுத்தா நான் இதை செய்வேன் சொல்லியிருக்காரா இதை மிரட்டுதல் பண்ணியிருக்காரா திருந்தி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் காவல்துறை வந்து கணேசன் போன்றவர்களை ஒடுக்குவதை விட்டுவிட்டு திருந்தி வாழ்பவர்களுக்கு முதலில் அவர்களுக்கு வாழ வழிவகை தான் நியாயமான செயல் ஒருவேளை கணேசனை சட்ட முரணாக முடுக்குவோம் என்று நீங்கள் கூறினால் அதில் எதிரொல்ல நேதாஜி சுபாஷனை தயாராகத்தான் இருக்க ஒன்று மடங்கி போகமாட்டோம் எவனுக்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன் யாருக்கு போக போமாட்டோம் எதுக்கு போனோம் எதுக்கு போனோம் நாங்க என்ன தப்பு செஞ்சோம் கணேசன் கஞ்சா வைத்தாரா நீ கஞ்சா வைத்த பொய்யா போட்டு கணேசன் வந்து குட்கா வைத்தாரா கணேச கலவாண்டாரா சொல்லு ஏதாவது சொல்லு ஆனால் ஏதாவது ஒரு வழக்கு போடணும்னு துடிக்கிறீங்களே இதே போல மொட்டை பெட்டிஷனுக்கு எல்லாம் வழக்கு போடணும் நினைச்சா நாங்க எத்தனை மொட்டை பெட்டிஷன் போடுற டெய்லி போட்டுக்கிட்டே இருப்போம் என் வேலையை அது உட்காந்த இடத்துல தட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன் ஆக கணேசன் மட்டுமல்ல எங்களுடைய தம்பி மாதிரி ஒரு பையன் மேலதான் ஒரு வழக்கு அது அது பாத்தீங்கன்னா சின்ன அழிஞ்சடி அதுவும் பொய் வழக்கு அந்த வழக்குக்கு ரவுடி லிஸ்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க வள்ளியூர் காவல்துறை எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செயலில் இறங்கி இறங்கி இருக்கிறது பாருங்க நீங்கள் எங்களை ஒவ்வொரு முறை ஒடுக்கும் போதும் சரி பாலைவனத்திலே இருந்து அந்த பூமியை துளைத்துக்கொண்டு கொண்டு கள்ளி செடி வெளியேறி தண்ணீர் இல்லாமல் எத்தனை நாளாலும் தாங்கிக் கொண்டு அது எப்படி முழுக்கலாம் அந்த அந்த கள்ளி செடியான அந்த வெப்பத்தை தாங்கி முல்லை வெளியே விட்டு ஈரத்தை வெளியே விட்டு அங்கிருக்கிற ஒட்டகங்களுக்கு உணவாகிறதோ அதே போன்ற இந்த மக்களுக்கெல்லாம் நாங்கள் நன்மைதான் தவிர ஒரு நாளும் உங்களுக்கு நாங்கள் வடிவதில்லை நீங்கள் நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள் விழுந்தால் விதையை போல் விழுவோம் எழுந்தால் மரமாக எழுவோம் இதுதான் நேதாஜி சுபாஷனை இதை புரிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது என்பதை கூறிக்கொண்டு இந்த அருமையான ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைவெளிகளை நன்றி வணக்கம்